இன்றைக்கி நம்ம சேனலில் ஜிலேபி மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதற்கு அரை கிலோ ஜிலேபி மீன் வாங்கி கழுவி வச்சுருக்கிறோம். மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், பெரிய லெமன் சைஸ் புளி. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுருக்கிறோம். பாத்திரம் காஞ்சிடுச்சு. தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கிறோம். போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்றேன். கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்றேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ அதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்தாச்சு. அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சிறிதளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகம் வேண்டாம், போதும். அதை லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகட்டும். பச்சை மிளகாய் சேர்த்துட்றேன். கருவேப்பிலை சேர்த்துட்றேன். அதை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கொத்தமல்லியும் கொஞ்சம் அதில் சேர்த்துட்றேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி ஜூஸை அதில் சேர்த்துடலாம். தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அதில் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்றேன். வீட்டு மிளகாத்தூள். எல்லாவற்றையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே சிறிது நேரம் கொதித்து வரட்டும். கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துட்றேன். பிறகு வந்து தேவையான அளவு நம்ம உப்பு பதம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைச்சலை அதோட கூட சேர்த்துடலாம். எண்ணெய்லாம் நல்லா சுருண்டு வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சலை அதோட கூட சேர்த்துடலாம். இந்த வேலையில் நம்ம உப்பு காரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிடுறேன். இதை கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் சேர்த்தாச்சுங்க. உப்பு காரம் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். பிறகு மீனை சேர்த்துக்கலாம். அதோட கூட ஒரு மூடி போட்டுடுறேன். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு இருக்குது. இந்த வேலையில் மீனை அதோட கூட சேர்த்துடலாம்.
மொத்த மீனும் சேர்த்துடுறோம். பிறகு பார்க்கலாம். எல்லா மீனும் சேர்த்தாச்சு. அது கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுக்கலாம், உடையாதபடி. சிறிது நேரம் மீன் வெந்து வரட்டும். சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுடுறேன்.
நான் மூடி போட்டு.
பிறகு பார்க்கலாம். குழம்பு கொதிச்சிடுச்சா பார்க்கலாம். நல்லாவே கொதித்து வந்திருக்கு. எண்ணெய்லாம் கூட நல்லா சுருண்டு வந்திருக்குது.
பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல கமகமன்னு வாசனையும் வருது.
இப்போ நம்ம இந்த வேலையில் கொத்தமல்லி அதோடு கூட சேர்த்துடலாம். சூப்பரான ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ரொம்ப சூப்பராக மீன் குழம்பு ரெடியாகி வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.